ஹலோ வியூவர்ஸ், நேற்று ஒரு விறகு வெட்டி கதை சொல்லியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா வாய்ஸ் எக்கோ ஆகுது, ரொம்ப கிளியராகவே கேட்கல. அதனால் திரும்ப அந்த கதையை சொல்கிறேன். கேட்டவங்கன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க, அது வாய்ஸ் கிளியராகவே இல்லை, அதனால் திரும்ப சொல்கிறேன். என்னென்னா, ஒரு ஊரில் ஒரு விறகு வெட்டி இருப்பார். காட்டில் மரம் வெட்டிகிட்டு இருப்பார். அவர் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பார்த்திங்கன்னா கடவுளோட பேர் சொல்லிக்கிட்டே தான் வெட்டுவார். அவருக்கு வேறு எந்த நினப்பும் இருக்காது. சாமியை கும்பிட்டுக்கிட்டே சாமி பேரை சொல்லிக்கிட்டே தான் அவர் வேலை செஞ்சிட்ருப்பார். அப்போ மேலோகத்துலேருந்து சிவனும் பார்வதியும் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு, இவர் பாருங்கள் எப்பயுமே உங்கள் நாமத்தை தான் சொல்லிக்கிட்டு விறகு வெட்டுறாரு, வேறு எந்த நினப்பும் இல்லாமல் அப்படின்னு புகழ்ந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ பார்வதி தேவி என்ன சொல்லுவாங்கன்னா, ஏங்க ஏங்க அவர் உங்கள் பேரை தான் சொல்லிகிட்டு எப்பயும் இருக்கிறாரு, ஆனால் அவர் வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாரு, சுகமாகவே இல்லை, நீங்கள் அவருக்கு எதாவது நல்லது பண்ணணும் அப்படின்னு வேண்டிக்குவாங்க. சரின்னு சிவன் என்ன பண்ணுவார், சாதாரண மனுஷ ரூபத்தில் போயிட்டு என்ன சொல்லுவார், அந்த விறகு வெட்டிட்டு பேச்சு கொடுப்பாரு. அப்போ நான் வந்து எப்பயுமே காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சாமி பேரை சொல்லிட்டு தான் வெட்டுவேன், எனக்கு அவர் தான் பிடிக்கும், எனக்கு வேறு எந்த நினப்பும் இல்லைன்னு சொல்லுவார். சரிண்ணா, நீ இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே, சாமி உங்களுக்கு கொடுக்கல பரவாயில்லையேன்னு, இல்லை இல்லை பரவாயில்ல, எனக்கு இதே போதும் அப்படின்ட்டு வேலை செஞ்சிட்ருப்பார். அப்போ சிவன் வந்து அந்த மனுஷ ரூபத்தில் இருக்கும்போது அவர்கிட்ட கேட்பார், சரி நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, நான் வந்து உங்களுக்கு ஒரு மூங்கில் காடு தர்றேன், அதை வந்து நீங்கள் நல்லா பெருசு பண்ணி அதை நல்ல விலைக்கு விற்று நீங்கள் காசு எடுத்தீங்கன்னா நல்லா பொழைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூங்கில் காடை வந்து அவருக்கு பரிசாக கொடுத்துட்டு சிவன் மறைஞ்சிருவார். கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா வானத்துலேருந்து மறுபடியும் பார்ப்பேன், இப்போ வந்து அந்த மரவெட்டி வந்து சந்தோஷமாக இருப்பார் அப்படின்னு ரெண்டு பேரும் மறுபடியும் அந்த விறகு வெட்டியை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மறுபடியும் விறகு வெட்டிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பார். சரின்னு பார்வதிக்கு ஒரு சந்தேகம் வந்துடும், ஏங்க இப்படி இருக்கார், மறுபடியும் கஷ்டப்படுறாரு, நீங்கள் போய் என்னன்னு கேளுங்க அப்படின்னோடனே மறுபடியும் சிவன் வந்து மனுஷ ரூபத்தில் வந்துட்டு அவ விறகு வெட்டிகிட்ட கேட்பார், ஆமாம் போன தரம் தான் வந்து உனக்கு வந்து மூங்கில் காடையே கொடுத்துட்டு போனேன், நீ அதை லாபம் வந்திருக்குமே, நீ ஏன் இப்படி கஷ்டப்படுற அப்படின்னுவார். இல்லைங்க, அது பெருசாகி யார் அதை மறுபடியும் ரொம்ப நாள் ஆகும், அதனால் நான் என்ன பண்ணேன், அதை விறகா வெட்டி ஒரு விலைக்கு விற்று அதெல்லாம் நான் செலவு பண்ணிட்டேன், அதெல்லாம் தீர்ந்து போச்சு, அதனால் மறுபடியும் நான் மரம் வெட்டுறதுக்கு வந்துட்டேன் அப்படின்வா. அப்படி சரின்னு இந்த தரம் என்ன பண்ணுவார் சிவன், பார்வதி சொன்னாங்களே அப்படின்ட்டு ஒரு சந்தன காட்டை கொடுத்துட்டு, இது பாரு சந்தனம் வந்து விலை மதிப்புள்ளது, நீ என்ன பண்ணு இதை வந்து நல்ல கொஞ்சம் நல்லா பெருசு பண்ணி நல்லா தரமாக அது விற்கிற இதுக்கு வந்தோடனே நீ என்ன பண்ண அதை விற்று நல்லா காசு பண்ணி நல்லா லாபம் சம்பாரித்து நல்லா சுகமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு சிவன் மறைஞ்சிருவார். அப்புறம் மறுபடியும் ஒரு 2-3 மாதம் ஆயிரும். கொஞ்ச நாள் கழித்து மேலோகத்துலேருந்து சரி இந்த விறகு வெட்டி வந்து சந்தன காட்டை பரிசாக கொடுத்தோம், அதில் நல்ல லாபம் சம்பாரித்து நல்லா சுகமாக இருப்பான் அப்படின்ட்டு பார்ப்பாங்க. மறுபடியும் பார்த்திங்கன்னா காட்டில் மரம் வெட்டிக்கிட்டே இருப்பார். ஒரே ஆச்சரியமாக போயிடும் பார்வதிக்கு.
சரின்ட்டு அவர் சாமிகிட்ட சொல்லுவாங்க, நீ என்னங்க இவர் இப்படி இருக்கார், என்னன்னு போய் கேளுங்க அப்படின்னோடனே மறுபடியும் சிவன் வந்துட்டு வந்து கேட்பார், ஏன் நான் உங்களுக்கு போன தடவை வரும்போது சந்தன காடு கொடுத்தனே, அது நல்ல விலை போயிருக்குமே, ஏன் மறுபடியும் விறகு வெட்ட வந்தீங்க அப்படின்வாரு. இல்லைங்கய்யா, அது மறுபடியும் அது ரொம்ப பெருசாகி அது இது ரொம்ப நாள் ஆகும், அதனால் நான் என்ன பண்ணேன், அது யார் விறகு வெட்டி கஷ்டப்பட்டு அது வெட்டி அதை வியாபாரம் பண்ணுறதுன்ட்டு நான் என்ன பண்ணேன், நெருப்பு பற்ற வச்சு விட்டு கறி பண்ணிட்டேன். நான் அதை மூட்டை மூட்டை கட்டி கறியாக விற்றேன். அந்த காசெல்லாம் இவ்வளோ நாளில் செலவாயிடுச்சு, அதனால் நான் வந்து மறுபடியும் விறகு வெட்ட வந்துட்டேன் அப்படின்னு. அப்படி அப்போ சிவன் வந்து மனசு நொந்துக்குவார், இவனுக்கு எவ்வளோ ஒரு விலை மதிப்புள்ள பொருள்லாம் கொடுத்தோம், அதை வச்சு அவனுக்கு பொழைக்க தெரியலையே அப்படி சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே வந்துடுவார். வந்துட்டு பார்வதி தேவிட்ட நடந்ததெல்லாம் சொல்லுவார். அப்போ பார்வதி தேவிட்ட சொல்லுவார் சிவன், நம்ம பாரு விலை மதிப்புள்ளாத மூங்கில் சந்தனக்காடை கொடுத்தோம், அதை வச்சு அவனுக்கு பொழைக்க தெரியல, நம்ம வந்து அவன் கஷ்டத்தை அறிஞ்சு நம்ம கொடுத்தோம், அவனுக்கு அது வேல்யூ தெரியாதனால மறுபடியும் கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லுவார். இந்த கதை மூலியமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நமக்கு விலை மதிப்புள்ளாத எது கிடைச்சாலும் அதோட மதிப்பு தெரியாதம நம்ம வந்து அதை வீணாக்குறோம். அதனால் கடவுள் வந்து யார் யாருக்கு என்ன தேவையோ அதை தான் நமக்கு கொடுத்துருக்குறாரு அப்படின்னு அந்த பார்வதி தேவி அது இந்த கதை மூலிமா அவங்களே நினச்சிக்குவாங்க. நமக்கு எவ்வளோ நல்ல பொருள் கொடுத்தாலும் அதை கரெக்டாக வச்சு நம்ம அதை உபயோகப்படுத்தினோம்னா தான் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுக்கு தான் இந்த கதை உருவாக்கப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you viewers.